பா எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆக்சுவலாக இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த ஜைனோ அப்படின்னு சொல்கிற செட்டு ஐநூற்றி எண்பதுக்கு ரீப்ளேஸாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேள்விப்பட்டோம். அதாவது ஐநூற்றி எண்பது கிடைக்காதனால இதை தான் நாங்கள் வந்து கொண்டு வந்திருக்கோம், இந்த செட்டில் தான் வந்து அவ்வளவுமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டேன். அதனால தான் சரி நம்மளும் ஒரு செட்டு வாங்கி ரிவ்யூ பண்ணுவோமே அப்படின்னு சொல்கிறதுக்காக இந்த ஜைனோ அப்படின்னு சொல்கிற ஒரு செட் வாங்கினோம். ஸோ இதை பற்றி அன்பாக்ஸ் வீடியோ போட்டோம், எப்படி பயன்படுத்துறதுன்னு போட்டோம். இன்னைக்கு என்னன்னா, இந்த செட்டு உண்மைக்குமே ஐநூற்றி எண்பதுக்கு ஏற்ற செட்டா? ஐநூற்றி எண்பது கிடைக்காத நேரத்தில் நம்ம இதை பயன்படுத்தி அதில் உள்ள எல்லாத்தையுமே இதில் ஃபங்க்ஷன் பண்ண முடியுமா, அவ்வளோ ஒர்த்தாக இருக்கா அப்படின்னு சொல்கிற எல்லா விஷயத்தையுமே பார்க்க போகிறோம். பட் ஆக்சுவலாக நீங்கள் ஐநூற்றி எண்பதுக்கு பதிலாக இதை வாங்கலாம்னு நினச்சிங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஸோ தொடர்ந்து வீடியோவை பாருங்கள், அவ்வளோ விஷயத்தை வந்து நான் உள்ளே சொல்லியிருக்கேன். ஸோ நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட்டும் கொடுங்க, சரிங்களா? சரி நண்பா, வீடியோவில் வந்து பார்த்துடலாமா டீட்டெயில்டாக ஐநூற்றி எண்பதுக்கும் இந்த சைனோ செட்டுக்கும் வந்து என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு. ஏன் நான் மறுபடியும் சொல்லிக்கிறேன்னா, நீங்கள் வந்து ஐநூற்றி எண்பதை யூஸ் பண்ணிவிட்டு ஐநூற்றி எண்பது இப்போ இல்லாமல் ஐநூற்றி எண்பதுக்கு பதிலாக இதை எடுக்கணும்னு நினச்சாவோ, இல்லை நான் வந்து இதுவரை ஐநூற்றி எண்பதை யூஸ் பண்ணல, ஐநூற்றி எண்பது மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டாங்க அதனால் நான் எடுக்க போகிறேன்னு நினச்சாலும் கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா வீடியோ லென்த்தாக தான் போகும், ஏன்னா ரொம்ப விஷயம் சொல்ல வேண்டியது இருக்குது, அதனால் ஷார்ட்டாலாம் சொல்ல முடியாது. ஸோ தேவைப்படுறவங்க ஃபுல்லாக இருந்து பாருங்கள். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜைனோ அப்படின்னு சொல்கிற செட்டில் உள்ள நல்ல விஷயங்களை நான் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன், ஓகேங்களா? ஆக்சுவலாக என்னென்னா ஐநூற்றி எண்பதில் வெறும் ஐயாயிரம் வே பாயிண்ட் தான் பதிய முடியும். பட் இதில் வந்து என்னென்னா ஐம்பதாயிரம் வே பாயிண்ட், அதாவது வே பாயிண்ட்டும் நம்ம வந்து ஐம்பதாயிரம் பதியலாம், மார்க்கும் ஐம்பதாயிரம் பதியலாம். இதில் வந்து செப்பரேட் செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. அதாவது மார்க்குன்னு தனியாக, வே பாயிண்ட்டுன்னு தனியாக கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம். அது மாதிரி ரூட்டுமே உங்களுக்கு வந்து ஐநூறு, அதுக்கப்புறம் ஆயிரம் ட்ராக், இந்த மாதிரி ரொம்ப ஸ்டோரேஜ் வந்து பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அடுத்த நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதோட டிஸ்பிளே வந்து ஏழு இன்ச்சு கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ ஏழு இன்ச்சு வந்து டிஸ்பிளே வந்துடுது. அது வெறும் அஞ்சு இன்ச்சு தான். ஸோ உங்களுக்கே தெரியுதுல எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நல்ல ஒரு பெரிய டிஸ்பிளே வந்து இந்த ஜைனோ அப்படின்னு சொல்கிற செட்டில் வந்து இப்போதைக்கு இருக்குது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு பெரிய டிஸ்பிளேயை பார்க்கணும்னு நினச்சா கண்டிப்பாக இதை வந்து செலக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஆப்ஷனும் ரொம்பவே டீட்டெயில்டாக இருக்குது, அதில் வந்து எந்த குறையுமே கிடையாது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஸ்பீட் ஃபில்ட்ரு எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு வந்து ஸ்பீட் ஃபில்ட்ரு வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். என்ன ரீசன்னா, நம்ம கடலில் நம்மளோட காம்பஸ் வந்து ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். நம்மளோட அலைக்கு வந்து தூக்கி போடும்போது ரொட்டேட் ஆகிட்டே இருக்கிறனால நமக்கு அந்த ஃபில்ட்ரு வந்து கரெக்டாக ஆகணும். அந்த ஃபில்ட்ரு ஆப்ஷனை வந்து இந்த செட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்பீட் ஃபில்ட்ரு இல்லைன்னா கண்டிப்பாக இதை நம்ம வாங்கவே முடியாது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் வந்து இப்போதைக்கு மார்க்கெட்டில் இருக்கிறதுல ஒரு கம்மியான ப்ரைஸ், ஒரு இருபத்தஞ்சு டு இருபத்தெட்டுக்குள்ளே கிடைக்கிதுன்னா ஓகே ஃபைன். இந்த செட்டு வந்து ஏழு இன்ச்சு ஸ்க்ரீனில் இவ்வளோ கொடுத்துருக்காங்க, ஓகே. பட் என்னென்னா சைனா ஒரு பிராண்டட் இல்லை. இதோட நம்ம வந்து கார்மினை கம்பேர் பண்ணும்போது வெறும் பதினெட்டு இருபதுக்கு தான் வந்துச்சு. அது ஒரு பிராண்டடு.
ரொம்ப டீட்டெயில்டாக ஈஸியாக புரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு இவ்வளோ தான் வந்து நம்ம சொல்லணும்னு நினச்சோம்னா நல்ல விஷயம், சரிங்களா? ஸோ கெட்ட விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நம்ம ஒரு கார்மின் செட்டாக இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு ஜிபிஎஸ்ஸாக இருக்கட்டும், மேக்ஸிமம் எல்லா ஜிபிஎஸ்லையும் ஒரு மார்க் அடிக்கணும்னா இப்போ இது வந்து பாருங்கள், ஒரு மேப் ஸ்க்ரீன், ஓகேங்களா? ஸோ இப்போ நான் வேறு பேஜில் இருக்கேன். இப்படி ஒரு பல பேஜ் இருக்குது. ஏதாவது ஒரு பேஜுக்கு வந்து மாற்றிக்கிட்டே இருக்கேன். இப்போ நான் ஏதோ ஒரு பேஜில் இருக்கேன், இந்த பேஜில் தான் இல்லாமல் ஒவ்வொரு பேஜில் இருந்தாலும் நம்ம வேறு செட்டுகளில் மார்க்குன்னு சொல்கிறத அடிச்சிடலாம். பட் இந்த செட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்க்ரீனில் வச்சேன்னா இப்போ எனக்கு மார்க்குன்னு ஒரு பட்டன் இருக்குது. ஆறாம் நம்பரை வந்து மார்க்குன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இங்கே வந்து ஆறுன்னு சொல்கிறது மார்க்கு. அது மாதிரி இங்கே ஒரு வே பாயிண்ட்னு ஒரு பட்டன் இருக்குது. இப்போ நான் இதை கிளிக் பண்ணேன்னா எனக்கு மார்க் அடிக்காது, தெரியுதுங்களா? ஸ்க்ரீனில் ஏதாவது சேஞ்சஸ் தெரியுதா? ஒரு சேஞ்சஸும் நடக்காது. இதான் வந்து மார்க்குக்காக கொடுத்த பட்டன், சரிங்களா? எதுவுமே நடக்காது. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நமக்கு மேப் ஸ்க்ரீனில் வச்சுட்டு இங்கே இருந்து எங்கே நம்ம போய்கிட்டு இருக்கோமோ, எங்கே போனாலும் அந்த இடத்துல, இப்போ நான் இந்த இடத்துல போய்கிட்டு இருக்கேன்னா அங்கே வச்சு நான் அடித்தா மட்டும்தான் மார்க்குன்னு சொல்கிறது விழும். இதுதான் வந்து மிகப்பெரிய பிரச்சனை. ஏன்னா நமக்கு வே பாயிண்ட்டுன்னு சொல்கிறது நம்ம போய்கிட்டு இருப்போம், எந்த ஸ்க்ரீனில் இருந்தாலும் அடிக்கணும், அதுதான் மார்க்கு. ஒவ்வொரு நேரமும் வந்து நம்ம ஒரு ஸ்க்ரீனுக்கு போய் மார்க் அடிக்க முடியாது. ஸோ அது ஒரு பிக்கஸ்ட் ஃபெயிலியர், ஓகேங்களா? அது மாதிரி நீங்கள் ஒரு மார்க் அடிக்கணும்னா இந்த பாருங்களேன், கோட்டுலாம் வேலையே செய்யாது. ஏதாவது ஒரு பர்டிகுலராக இருக்கிற ஒரு பேஜில் மட்டும் தான் கோட்டு வந்து ஒர்க் ஆகும். இப்போ நான் காம்பஸில் போடுறேன் பாருங்கள், காம்பஸில் போட்டுட்டு இப்போ நான் கோட்டு பண்ணேன்னா கோட்டு ஒர்க் ஆகும். இதுவே நான் வேறு ஏதாவது ஒரு பேஜில் இருந்தேன்னா எனக்கு வந்து அந்த கோட்டுன்னு சொல்கிறது வந்து ஒர்க் ஆகாது. ஸோ அப்படி நான் எந்த பேஜில் இருந்தாலும் கோட்டு ஒர்க் ஆனால் தானே நான் வந்து வேகமாக வே பாயிண்ட் எடுக்க முடியும். ஸோ அந்த சிஸ்டத்தை வந்து இவங்க வந்து கொடுக்காம இருக்காங்க. அது ஒரு ரொம்ப ஒரு ஃபெயிலியர். ஏன்னா எங்கே இருந்தாலும் உடனே போயிட்டு நான் மார்க் அடிக்கணும், சரிங்களா? ஸோ வே பாயிண்ட் எங்கே இருந்தாலும் அடிக்க முடியாது, கோட்டுன்னு சொல்கிறது எங்கே இருந்தாலும் போக முடியாது. அடுத்து இந்த செட்டில் வந்து மேப்புன்னு சொல்கிற மெமரி கார்டே தரலை. ஆக்சுவலாக வந்து பாருங்கள், இந்த செட்டை பொறுத்தவரை தெரியுதா, மெமரி கார்டு வந்து இல்லாமல் தான் வருது. இன்டர்னலாக சார்ட்டு கொடுத்துருக்காங்க, எக்ஸ்டர்னலாக சார்ட்டு கிடையாது. நம்ம கார்மின்ல ஒரு மெமரி கார்டை வச்சு யூஸ் பண்ணுவோம், யூஸ் பண்ணவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த மெமரி கார்டு கிடையாது, அந்த மேப்பே இவங்கள்ட்ட வந்து கிடையாது, சரிங்களா? இவங்க ஃபுல்லாகவே அவங்களோட சேட்டலைட் மூலியமாக ஒரு இன்டர்னலாக ஒரு மேப்பை வச்சு தான் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அதையுமே நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்களேன். ஸோ அது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னா, இப்போ நான் இதுக்குள்ளே போயிடுறேன். இங்கே ஜிபிஎஸ் சிக்னல் கிடைக்குதா பாருங்கள். ஃபஸ்ட்டாக வந்து ஜிபிஎஸ் சிக்னல் இருக்கும். ஆனால் கீழே வந்து பாருங்கள், பிடிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிக்னலும் கிடைக்கும், தெரியுதா? இந்த பிடிஎஸ்ன்னு சொல்லிட்டு க்ரீன் கலர், இது என்னன்னா பெய்டு சேட்டிலைட் சிஸ்டம் அப்படின்னு சொல்கிறது சைனாவோட ஒரு செப்பரேட்டான ஒரு சேட்டலைட். ஸோ இந்த சேட்டலைட் மூலியமாக எந்த லொக்கேஷன் கிடைக்குதோ அதோட பேஸ் மேப்பை டவுன்லோட் பண்ணி இதுவாகவே கொடுத்துரும், ஓகேங்களா? அந்த மேப்பை நம்ம ஐநூற்றி எண்பதோட கம்பேர் பண்ணோம்னா டீட்டெயில்டாக இல்லை. ரெண்டாயிரத்தி பதிமூணு பேஸ் மேப் மட்டும்தான் இந்த சிஸ்டத்தில் அவைலபிள் இருக்குது. ஸோ அதனால இது ஒரு லேட்டஸ்ட் மேப்போ எதுவுமே கிடையாது. நீங்கள் கார்மின் ஐநூற்றி எண்பதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப டீட்டெயில்டான மேப் இருக்கும். பட் இல்லை இதில் வந்து டீட்டெயில்டான மேப்பு கிடையாது. ஸோ இன்டர்னல் மேப்பும் கிடையாது, இன்டர்னல் மேப்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட பேஸ் மேப் தான், பியூர் மேப் கிடையாது. அதனால தான் நான் இல்லைன்னு சொல்கிறேன். எக்ஸ்டர்னலாக நம்ம மேப்பு போடணும்னா சி மேப் அப்படின்னு சொல்கிற ஒரு மேப் வந்து ஒரு தனியாக இருக்குது. எப்படி வந்து நம்ம கார்மின்ல நேவியானிக்ஸ் அப்படின்னு சொல்கிற ஒரு சிஸ்டம் இருக்கோ அது மாதிரி சி மேப் அப்படின்னு சொல்கிற ஒரு பிராண்ட் இருக்குது. அந்த பிராண்டு நம்ம ஆசியாவுக்கு டவுன்லோட் பண்ணணும்னா நம்ம இந்தியாவில் ஷிப்பிங்கு டேக்ஸ் எல்லாத்தையும் பொறுத்து கிட்டத்தட்ட இருபதாயிரரூபா நம்ம வந்துடும். இந்த செட்டு நீங்கள் வாங்கின பின்னாடி ஒரு இருபத்தஞ்சுக்கு இருபத்தாறுக்கு வாங்குறீங்கன்னா தனியாக மேப்புக்காக நீங்கள் வந்து இருபதாயிரரூபா வரைய செலவு பண்ணணும். அது ஈஸியாக கிடைக்காது, கொஞ்சம் கஷ்டம் தான் வாங்குறது. ஏன்னா யாருமே அதை வந்து அதிகபட்சம் ட்ரை பண்ண மாட்டாங்க, ஒரு நம்பிக்கையாக வாங்க மாட்டாங்க. வருது போதுன்னு தான் வாங்க முடியும். அது இந்தியாவுக்கு ஷிப்பிங் ஆகுதா என்னன்னு சொல்லிட்டு. இன்டர்னலாக மட்டும்தான் மேப் இருக்குது. ஸோ இன்டர்னல் மேப்பில் நம்ம இந்தியாவுக்கு அதிகபட்சம் எந்த ஏரியாவுமே கவர் ஆகலை. ஜஸ்ட்டு சென்னை இருக்குது, ஸ்ரீலங்காவை பொறுத்தவரை திரிகோணமலை இருக்குது. ஓகேங்களா? இந்த ரெண்டோட டயர்ட் ஸ்டேஷன் மட்டும்தான் பார்க்க முடியும். அதாவது வத்து பெருக்கு இந்த ரெண்டு மட்டும்தான் இருக்குது. ஸோ அதை நான் கூட உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஸோ டயர்டுன்னு சொல்கிறது ரொம்பவே வந்து கம்மியாக தான் இருக்குது. இப்போ நான் வந்து அந்த ஆப்ஷனை போய் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் இதில் போனேன்னா எனக்கு டயர்டு வரும். இந்த ஃபஸ்ட்டாகவே டயர்டு ஆப்ஷன் இருக்குதுங்களா? இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டாகவே டயர்டு ஆப்ஷன் இருக்குது. இதுக்குள்ளே நான் என்ட்ரு பண்ணி போனேன்னா எனக்கு வந்து டயர்டு வந்து இந்த இருக்கா, எனக்கு இருக்கிற சேட்டலைட்டை பொறுத்து பக்கத்தில் ஸ்ரீலங்கா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திரிகோணமலை வந்து காட்டுது. அதுவே நீங்கள் இந்தியாவுக்கு வேறு ஏதாவது லொக்கேஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அவ்வளோவா கிடையாது. இந்தியாவில் வந்து ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. நமக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து இப்போ கார்மின்னா ராமேஸ்வரம் தனியாக காட்டும், பாம்பன் தனியாக காட்டும், கச்சத்தீவு காட்டும். ஸோ அந்த மாதிரி நியர்பையில் இருக்க எல்லாமே காட்டும். இங்கே பாருங்கள், இப்போ நான் ஸ்டேஷன் போய் பார்த்தேன்னா எனக்கு அவ்வளோ ஒன்றுமே வராது. இந்தியாவில் தெரியுதுங்களா? அதிகபட்சம் என்ன சென்னை இருக்குது, அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. நமக்கு வந்து தமிழ்நாட்டில் வெறும் சென்னை மட்டும்தான் இருக்குது. ஸோ ராமேஸ்வரத்தில் இருக்கிறவங்க இன்கேஸ் திரிகோணமலை வந்து யூஸ் பண்ணலாம். பட் அதுவுமே அக்யூரஸியாக இருக்காது. ஏன்னா இது வந்து வெறும் அவங்களோட சேட்டலைட்டில் பேஸ் மேப்பை பயன்படுத்தி வர்றதுனால டயர் ஸ்டேஷன் கிடையாது. ஓகேங்களா? அடுத்து கார்மின் ஐநூற்றி எண்பது சுத்தமாக படிக்கவே இல்லைனாலும் கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிடலாம். பட் இது வந்து கொஞ்சமாவது வாசிக்க தெரியணும். ஃபுல்லாகவே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. சரிங்களா? ஸோ ஒவ்வொன்றும் வாசித்து வாசித்து தான் பார்க்க முடியும், ஈஸியாக யூஸ் பண்ண முடியாது. அதுக்கு அடுத்து இப்போ நீங்கள் ஒரு ஐநூற்றி எண்பதுலேருந்து இன்னொரு ஐநூற்றி எண்பதுக்கு மார்க் ஏற்றுறீங்கன்னா அதுவுமே படிக்காதவங்க கூட ரொம்ப ஈஸியாக save to card, merge from card முடிஞ்சு, அவ்வளோதான். சேவ் டு கார்டுனா கார்டில் சேவ் ஆகும், மெர்ஜ் ஃப்ரம் கார்டுனா கார்டுலேருந்து செட்டுக்கு சேவ் ஆகும் அப்படின்னு சொல்கிறத புரிஞ்சு வச்சு எல்லாருமே ட்ர யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பட் இதில் டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் கொஞ்சம் கஷ்டங்க. ஏன்னா எக்ஸ்போர்ட்டு இம்போர்ட்டுன்னு கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு பிராண்ட் வந்து செலக்ட் பண்ணணும், என்ன ஃபார்மெட்டில் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் லேசாக வாசிக்க தெரிஞ்சவங்க மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். ஈஸியாக மார்க் வந்து ஏற்ற முடியாது. ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு நான் இருக்கிற பிரச்சனைகளை சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி இருந்த நல்ல விஷயங்களையும் சொன்னேன். பட் இதில் வந்து கொஞ்சம் கூட தான் இருக்குது. அது மாதிரி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சிஸ்டத்தில் வந்து காம்பஸ் வந்து ரொட்டேட் ஆகுறது ரொம்ப இருக்குது. அதாவது இப்போ நம்ம ஸ்பீட் ஃபில்டர் யூஸ் பண்ணி நம்ம அலைகளுக்கு ஏற்றி போட்டுச்சுன்னா ஒரு ஸ்டேபிளாக வச்சுருப்போம். பட் இருந்த இடத்துலையே ஜீரோ பாயிண்ட் எயிட்டு, ஒன்று, ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல நம்ம வந்து போகிற மாதிரியே இந்த இதோட சிஸ்டம் வந்து காட்டிக்கிட்டே இருக்குது. ஓகேங்களா? அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த செட்டை பொறுத்தவரை நமக்கு ஒரு மார்க்கை வந்து ஒருத்தவங்களை வாங்கி ஏற்றுறதோ, ஸோ அதுக்கப்புறம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதோ வந்து கஷ்டம்னு சொல்லிட்டேன். ஸோ எடிட் பண்ணுறதுமே கொஞ்சம் ஈஸியாக இல்லாமல் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக வாசிக்க தெரியணும். ஒரு யூசர் ஃப்ரெண்ட்லியான ஒரு செட் வந்து இது கிடையாது. எப்படி வந்து கார்மின் நமக்கு வந்து ஒரு யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கோ, அந்த யூசர் ஃப்ரெண்ட்லி வந்து இங்கே வந்து மிஸ் ஆகுது. கொஞ்சம் வாசிக்க தெரிஞ்சு நல்லா பயன்படுத்துகிறவங்களே கண்டிப்பாக வந்து ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? நான் வந்து ஒரு நாலஞ்சு நாள் யூஸ் பண்ணி தான் இதை வந்து அனலைஸ் பண்ணி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிற எல்லாமே பார்த்துருக்கேன். அடுத்து நம்ம எல்லாமே இன்டர்னலாக ஆண்டனா யூஸ் பண்ணி பழகிட்டோம். இதில் எக்ஸ்டர்னல் ஆண்டனா போட்டால் மட்டும்தான் யூஸ் ஆகும். சரிங்களா? ஸோ இந்த ஆண்டனா இல்லைன்னா இது வந்து யூஸ் ஆகாது. பட் ரெண்டு சேட்டலைட் கொடுத்துருக்காங்க. ஒன்று சைனாவோட சேட்டலைட், அதுக்கப்புறம் வந்து காமனான சேட்டலைட் கொடுத்துருக்காங்க. இந்த சைனா சேட்டலைட் தான் நமக்கு வந்து அந்த மேப் எல்லாத்தையும் ஃப்ரீயாகவே கொடுக்குது, அந்த பேஸ் மேப்பை வந்து. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே இப்போதைக்கு வந்து ஒரு கெட்ட விஷயமா இருக்குது. இன்கேஸ் நீங்கள் வந்து ஒரு ஐநூற்றி எண்பதை முன்னாடி யூஸ் பண்ணியிருக்கீங்க, சரிங்களா? இது என்னோடய அட்வைஸு, அதனால் நான் சொல்லிக்கிறேன். இப்போது இவ்வளோ டீட்டெயில் மூலியமாக நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இன்கேஸ் நீங்கள் வந்து ஆல்ரெடி ஐநூற்றி எண்பது யூஸ் பண்ணியிருக்கீங்க, ஒரு அஞ்சாறு வருஷம் யூஸ் பண்ணேன், டேமேஜ் ஆயிடுச்சு, ஒர்க் ஆகாமல் போயிடுச்சு, மறுபடியும் நான் ஐநூற்றி எண்பது தேடுறேன், ஐநூற்றி எண்பது வந்து ரேட்டு கூட இருக்குது, அதனால நான் வாங்கலாமா என்னென்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது கடையிலேயே இந்த சைனோ அப்படின்னு சொல்கிற செட்டு ஐநூற்றி எண்பதுக்கு பதிலாக வந்திருக்கு, இதை வந்து பரிந்துரை பண்ணாங்க, நான் வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா, இப்போ நான் சொல்லிட்டேன், கண்டிப்பாக ஐநூற்றி எண்பதுக்கு பதிலாக இதுன்னு நினச்சி கண்டிப்பாக வாங்காதீங்க. ஏன்னா ரொம்ப டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. சரிங்களா? நம்ம மீனவர்களுக்கு ரொம்பவே டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. ஐநூற்றி எண்பது ரொம்ப ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கலாம், வேலையே அதிகபட்சம் வராது, ஈஸியாக மார்க் ஏற்றலாம், மேப்பு ரொம்ப டீட்டெயில்டாக இருக்கும். படிப்பறிவே இல்லாதவங்க கூட நம்ம செட்டை வந்து யூஸ் பண்ணலாம். ரொம்ப ஒரு யூசர் ஃப்ரெண்ட்லியான செட்டு. இது அப்படி கிடையாது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், மேப்பு கிடையாது, டைட் ஸ்டேஷன் கிடையாது, இந்த மாதிரி ரொம்ப விஷயங்கள் இல்லாமல் இருக்குது. எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். இல்லை நான் வந்து இதுவரையும் ஒரு மேப் செட்டை யூஸ் பண்ணலை, ஐம்பதாயிரரூவா ஐம்பத்தஞ்சாயிரரூவா கொடுத்து என்னால் ஐநூற்றி எண்பது வாங்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த செட்டு நீங்கள் வாங்கலாம். இப்போதைக்கு இருக்கிற கம்மியான ரேட்டில் ஏழு இன்ச்சு ஸ்க்ரீனில் ஓகேவா கொடுத்துருக்காங்க. பட் என்னென்னா நான் மறுபடியும் சொல்லிக்கிறேன், காம்பஸ் எல்லாம் உங்களோட தொழிலுக்கு நீங்கள் கடல் மேலே போய் பார்த்துட்டு அப்புறம் தான் முடிவு பண்ண முடியும். நான் லோக்கலில் கரையை வச்சே செக் பண்ணிட்டேன், எனக்கு ரொம்ப ரொட்டேட் ஆகுது. ஸ்பீட் ஃபில்டர் அட்ஜஸ்ட் பண்ணாலுமே ஒரு மீடியமாக தான் ஸ்டேபிள் ஆகுது. பட் கடல் மேலே நல்லா இருக்கலாம். சரிங்களா? அதனால அது உங்களோட ஒரு தனிப்பட்ட விஷயம். இதோட நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்களை எடுத்து சொல்ல வேண்டியது நம்மளோட Meenavan knowledge சேனலோட கடமை. அதை வந்து நம்ம வந்து கரெக்டாக கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறத நம்புகிறேன். இன்னுமே இல்லை ஐநூற்றி எண்பதில் இந்த விஷயங்கள்லாம் நல்லா இருந்துச்சு, இதை கொஞ்சம் கம்பேர் பண்ணி சொல்லுங்கள். ஏன்னா நான் வந்து ஆல்மோஸ்ட் எது தேவையோ அது எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டேன். சரிங்களா? இது வந்து கவர் ஆகலை, இதையுமே எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா தாராளமாக நான் வந்து உங்களுக்கு வந்து அதை வந்து டீட்டெயிலாக கொடுக்குறேன். இன்கேஸ் உங்களுக்கு இந்த செட்டு தேவைப்பட்டாலுமே வாங்குங்க, நம்மக்கிட்டேயுமே இருக்குது, நம்ம கையிலையுமே வச்சுருக்கோம் ஸ்டாக்கு. இருந்தாலும் ஐநூற்றி எண்பதோட கம்பேர் பண்ண வேண்டாம். ஓகேங்களா? ஐநூற்றி எண்பதுன்னு சொல்கிறது ஒரு பழைய கஞ்சிக்கு நல்ல ஒரு மீனை சுட்டோ இல்லை பொரிச்சோ சாப்பிட்ற மாதிரி. பட் இவர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் சுடு சாதத்தில் வெறும் தண்ணியை ஊற்றி ஊறுகாய் சாப்பிட்ற மாதிரி. ஓகேங்களா? அதோட ருசி தனி, இதோட ருசி தனி. சரிங்களா? இவ்வளோ தான். வேறு வழியே இல்லைன்னு சொல்லும்போது மட்டும்தான் இந்த செட்டை வாங்க முடியும். பட் ஐநூற்றி எண்பதுக்கு பதிலாக வாங்கிறாதீங்க. புதுசாக போகிறவங்க வாங்கலாம், அது உங்களோட தனிப்பட்ட விருப்பம், அதையும் நான் சொல்லிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ மூலியமாக ஐநூற்றி எண்பது வித் சைனோவில் வந்து என்னென்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது, இதில் வந்து எது எது நல்ல விஷயம் எது எது கெட்ட விஷயம் அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே நான் சொல்லிட்டேன். ஸோ இவங்க வந்து ரொம்ப விஷயங்கள் கொடுத்தாலும் நமக்கு ஐம்பதாயிரமாக இருக்கும், இந்த மெமரி கார்டோ பென்ட்ரைவோ எல்லாம் கொடுத்தாலும் நமக்கு அது தேவையே பட போகிறதில்ல. நம்ம போய் சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ண போகிறதில்ல, ஒரு மெமரி கார்டு ஸ்லாட்டை சும்மா வச்சு நம்ம ஒன்றும் பண்ண போகிறதில்ல. மெமரி கார்டு கொடுத்து நல்ல மேப்லாம் கொடுத்துருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். இது ஒரு சைனா, அது மாதிரி வேலை பார்க்குறதுக்கு நமக்கு அதுக்கான மெட்டீரியல் கிடைக்கிறதுன்னு சொல்கிறது ஈஸியான விஷயம் கிடையாது. கார்மினை பொறுத்தவரை அதோட பிராண்டட், அதோட மெட்டீரியல் வந்து நமக்கு கிடச்சிரும், ஈஸியாக ஏதாவது வேலை பார்த்துடலாம். பட் இதில் வந்து வேலை பார்க்குறதுன்னு சொல்கிறது ரொம்பவே கடினமான விஷயம். சரிங்களா? ஸோ எல்லாத்தையும் முடிவெடுத்து நீங்கள் தான் செலக்ட் பண்ணணும், எது நல்லது எது கெட்டது அப்படின்னு சொல்கிறத நான் சொல்லிட்டேன். ஸோ இதுவரையும் இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye bye.